இன்றைய சமூகத்திற்கு இன்றைய நேரத்தில் மிக முக்கியமான பாடம் எல்லா வழிகளிலும் சோதிக்கப்பட்ட எல்லா வழிகளிலும் அவர் சோதிக்கப்பட்டாலும் எந்த வழியிலும் அவருடைய குணம் மாறவில்லை எது மாறவில்லை எது மாறவில்லை அவருடைய குணம் மாறவில்லை சகோதரர்கள் அவர்களை அற்ப கிரயத்திற்கு விற்றார்கள் அல்லாஹுடத்திலே ஒருபோதும் சகோதரர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யவில்லை சந்தையில் விற்கப்பட்டார் அந்த பெண்ணின் சோதனை அனுபவித்தார் அல்லாஹுடத்தை அந்த பெண்ணை தண்டிக்கும்படி ஒருபோதும் கேட்கவில்லை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார் கனவுக்கு விளக்கத்திற்காக இரண்டு பேர் வருகிறார்கள் நம்ம யூசுஃபே இரண்டு கனவு கண்டோம் அதற்கு விளக்கத்தை சொல்ல என்கிறார்கள் அதை சொல்லும் பொழுது யூசுஃபை பார்த்து சொன்னார்கள் இன்னா நராக்கமினல் முஹ்சினின் உன்னை நல்லவர்களில் ஒருவராக நாங்கள் பார்க்கிறோம் யூசுஃபை என்று சொன்னார்கள் சிறைச்சாலையில் சோதனை அடைக்கப்பட்டாலும் இன்னா நராக்கமினல் முஹ்சினின் உன்னை நல்லவர்களில் ஒருவராக நாங்கள் பார்க்கிறோம் இதே வார்த்தையை இன்னொரு கூட்டமும் சொன்னது நபி யூசுஃபை பார்த்து அலிகுஸ்ஸலாம் இங்கே தெரியுமா அரசவையில் அமைச்சராக அமைக்கப்பட்டதற்கு பிறகு அரசன் கனவு காண்கிறான் ஒரு பொருளாதார நெருக்கடியை பற்றி அதை விளக்கம் கொடுக்கிறார்கள் அந்த பொருளாதாரத்தை பொறுப்பை யூசுஃபுக்கு கொடுத்து நீயே பக்கத்தில் ஊரில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஊருக்கு வந்து வறுமை வரும்போது பஞ்சம் வரும்போது உணவை வேண்டி வந்து நிற்கிறார்கள் உணவை பொறுப்பு பிரித்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு யாரிடத்தில் இருக்கிறது உணவை கேட்டு வருபவர்கள் யார் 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 தன்னை விரட்டினார்களோ அவர்கள் முதல் முறை கொஞ்சம் கொடுத்து அனுப்பினார்கள் இரண்டாவது முறை அழைத்து வந்தால் சகோதரரையும் அழைத்து வா என்றார்கள் சகோதரர் திரும்பச் செல்லும்போது போது ஒரு ஒரு அரசவையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை மறைத்து வைத்தார்கள் சகோதரரை பிடித்து வைத்துக் கொண்டார்கள் அதற்கு பிறகு தந்தையுடைய கவலை அதற்கு பிறகு எந்த வழியும் இல்லை செய்தால்தான் தங்களுடைய வாழ்க்கை நிலைமை சகோதரர்களுக்கு வருகிறது வந்து சொன்னார்கள் வயதான தந்தை அவருக்கு உண்டு அவருக்கு கண்ணியமான இடங்கள் உண்டு சிறைச்சாலையில் தோழர்களும் அதே சொன்னார்கள் உங்களை நல்லவர்களில் ஒருவராக நாங்கள் பார்க்கிறோம் என்று தன்னை எதிர்த்தவர்கள் தன்னை விரட்டியவர்கள் வந்து நிற்கும் போதும் அவர்களும் அதையே சொன்னார்கள் மினல் முஹசினின் உங்களை நல்லவர்களில் ஒருவராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று அதை வெளிப்படுத்தினார்கள் சகோதரர்கள் சிரமத்தில் எதுவும் வழி இல்லை என்று வரும் பொழுது சொன்னார்கள் யூசுஃபுக்கும் அவருடைய சகோதரருக்கும் நீங்கள் செய்ததை அறிவீர்களா என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள் நீங்களா சகோதரர்கள் கேட்கிறார்கள் நீங்களா யூசுப் யூசுப் சொன்னார்கள் நான் தான் யூசுஃப் இவர் தான் என் சகோதரர் மன்னிப்பை வேண்டி வந்து நிற்கிறார்கள் மன்னிப்பை வேண்டி வந்து நிற்கிறார்கள் சொன்னாக இல்லாத்த சிறீ வேலைக்கு முள்ளியோ யாக சீருல்லா விளக்கும் என்ன ஒரு குணம் பாருங்கள் என்ன ஒரு குணம் பாருங்கள் உங்கள் எல்லோரையும் நான் மன்னிக்கிறேன் உங்கள் எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும் தந்தையை பிரிந்தது அனாதையாக மாறியது வீட்டில் தஞ்சம் அடைக்கப்பட்டது பெண்ணால் சோதிக்கப்பட்டது சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டது இது எல்லாமே அவர்களால் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் இந்த நாளில் உங்கள் மீது பழிதீர்க்கப்படாது உங்கள் எல்லோரையும் நான் மன்னிக்கிறேன் இதே வார்த்தையை இன்னொரு தூதரும் சொன்னார்கள் முஹம்மது முகமது ரசோலுல்லா பதிமூன்று ஆண்டு காலம் மக்காவின் சோதனை எட்டு ஆண்டு காலம் தொடர்ச்சியான போர்க்களங்கள் அதற்கு பிறகு எல்லா சோதனைகளையும் சவித்து மக்காவுடைய வெற்றி உள்ளே நுழைகிறார்கள் அனுமதியோடு விரும்பினால் மக்காவாசிகள் எல்லோரையும் தரைமட்டமாக்கலாம்

لا تسريب عليكم اليوم இந்த நாளில் உங்கள் மீது பழி தீர்க்கப்படாது உங்கள் எல்லோர்களையும் நான் விடுதலை செய்கிறேன் யார் சொல்ல முடியும் இந்த வார்த்தையை முகமது ரசூலை தவிர பதிமூன்று ஆண்டு கால சோதனை அத்துணை நபித்தோழர்கள் இறப்பதற்கும் காரணம் ஹம்சாவின் மரணத்திற்கு காரணம் முசாபிடைய மரணத்திற்கு காரணம் சுமையாவுடைய மரணத்திற்கு காரணம் யார் அவர்களை பார்த்துச் சொன்னாக இல்லாத தீர்க்கப்படாது உங்கள் மீது உங்கள் எல்லோர்களையும் மன்னிக்கிறேன் சகோதரர்களின் கண்ணியத்தை பழி வாங்கவில்லை கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்காவாசிகளின் கண்ணியத்தை குறைக்கவில்லை வாய்ப்பு கிடைத்துவிட்டது என்பதால் என் மாணவர்களை என் வாலிபர்களை என் பெரியோர்களை என் சகோதரர்களை என் சகோதரிகளே கண்ணியத்தை கடைபிடியுங்கள் உலகத்திற்கு முன்னால் உலகம் உங்களை பார்க்கிறது உங்களையே நோக்குகிறது நீங்கள் யார் என்று கண்காணிக்கிறது கண்ணியத்தோடு இந்த உலகத்திற்கு முன்னால் நடந்து கொள்ளுங்கள் ஒரு காஃபீருடைய குணத்தில் இல்லாதது கூட ஒரு முஸ்லிமுடைய குணத்தில் இருக்கிறது பிறருடைய கண்ணியத்தை இழிவுபடுத்துதல் பிறருடைய மானத்தை அசைக்கப்படுத்துதல் அலிஹி வசல்லில் ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீது ஹராம் அவனுடைய ரத்தம் அவனுடைய செல்வம் அவனுடைய மானம் இந்த ஊரை விட இந்த நாளை விட இந்த மாதத்தை விட ஒரு முஸ்லிமின் மானம் மேலானது கண்ணியம் உள்ளவன் தான் ஆனால் உன்னை விட கண்ணியம் ஒரு மீனின் மானம் சொல்கிறார்கள் விட மோசமான ஒரு முஸ்லிமின் மானத்தை பழி வாங்குவது இணையதளங்களில் எதை எழுதுகிறீர்கள் என்று கொஞ்சம் கண்காணியுங்கள் உங்களை நீங்களே உலகம் பார்க்கும் போது அந்த உலகத்திற்கு இஸ்லாம் என்று எதை வெளிப்படுத்தி இந்த சமூகத்தை முன்னிறுத்து முன்னிறுத்துகிறீர்கள் என்று உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்த்தெல்லாம் பிரமத சகோதரன் இஸ்லாமின் மீது ஈர்க்கப்படுவானா ஒருவன் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து இந்த மார்க்கத்தை விரும்பி ஏற்றுக்கொள்வானா விபச்சாரம் செய்கிறார் சொன்னது யாரும் இல்லை அவரே நபிக்கு முன்னால் வருகிறார் யார் ரசூலுல்லா ஜினா செய்து விட்டேன் ரசூலுல்லா திரும்புகிறார்கள் யார் ரசூலுல்லா ஜினா செய்து விட்டேன் திரும்புகிறார்கள் யார் ரசூலுல்லா ஜினா திரும்புகிறார்கள் அபிஹி மஜ்னூன் பைத்தியக்காரர் ஐவர் மது குடித்திருக்கிறாரா நபி தோழர்கள் சொன்னார்கள் யார் ரசூலுல்லா அவர் பைத்தியக்காரர் இல்லை மது குடிக்கவில்லை யார் ரசூலுல்லா ஜினா செய்தது உண்மை என்ன செய்வது தண்டனையை கொடுங்கள் கல்லால் இருந்து கொள்ளப்பட வேண்டும் கொல்லப்படுகிறார் இஸ்லாமிய சட்டத்தின்படி ஜனாசா மாறி நிற்கும் போது இரண்டு தோழர்கள் பேசிக் கொள்கிறார்கள் ஒந்து இலக இந்த மனிதனை பார் அல்லாஹ் மறைத்தான் இவருடைய பாவத்தை ஆனால் இவருடைய நவ்சதை வெளிப்படுத்துவதிலிருந்து இருந்து தவறு தடுக்காமல் அல்லாஹ் மறைத்ததை இவரே வெளிப்படுத்தி ஒரு இந்த வார்த்தை சொல்லக்கூடாது அது செத்து கிடப்பதை போன்று செத்து கிடக்கிறாரே என்று சொன்னார்கள் நபித்தோழர்களில் இருவர்கள் அசுலுல்லாவுடைய காதில் அழு அது விழுகிறது கொஞ்ச நேரம் கழித்த ரசோலுல்லா கொஞ்சம் இடத்தை கடந்து செல்கிறார்கள் அங்கே அழுகி மக்கி போன கழுதை செத்து கிடக்கிறது குடல் எல்லாம் வெளியே வந்து சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் கேட்டார்கள் ஐ ஃபுலான் மனிதர் இந்த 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 மனிதர் எங்கே அந்த நபி தோழரை பற்றி பேசிய அந்த இருவர் எங்கே அழைத்து வரப்பட்டார்கள் அசுலுல்லா சொன்னார்கள் இறங்குங்கள் இந்த குழியில் இந்த கழுதையை சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள் நபி இந்த கழுதையை சாப்பிடுவார்களா யார் சாப்பிடுவார்கள் அசுலுல்லா சொன்னார்கள் ஒரு சகோதரனின் மானத்தை நீங்கள் பேசியதை விட இந்த கழுதைக்கு கழுதையை சாப்பிடுவது சமம் என்று சொன்னார் யாரின் வழித்தொண்டர்கள் நாம் எல்லாம் இந்த நபியின் வழித்தொண்டர்கள் இல்லையா சுண்ணாவெல்லாம் கையை கட்டுவதிலும் கைகளை அசைப்பதிலும் தலையில் எது போடுவது எது போடக்கூடாது என்று முடிவெடுப்பதிலும் தராவே ஹெத்தனை என்று சண்டை போடுவதில் மட்டும்தான் நபியின் சுண்ணாவா குணத்திலெல்லாம் யாரை பின்பற்றப் போகிறோம் அபூஜகலையும் அபு சுஃபியானையுமா அல்லா பாதுகாப்பானா நபி கற்றுக் கொடுத்த ஒழுக்கம் என் ஒழுக்கம் என் வாலிபர்களை உறுதியேறுங்கள் என் வார்த்தையில் கண்ணியம் இருக்கும் கண்ணியம் இருக்கும் என் செயல் தீனாக வெளிப்படும் என்று அதுதான் அழகு இந்த உலகில் இந்த உண்மையான மார்க்கம் புதைந்திருக்கக்கூடிய அழகு என் வாழ்க்கையில் வெளிப்படுத்தி இருந்தால் எம்போடு வாழக்கூடிய யாரும் எம்முடைய வழிக்கு வராமல் இருந்திருக்க மாட்டார்கள் அல்லா எம்மை சீர்படுத்துவானாக இறுதியான ஐந்தாவது பாடம் வாழ்வின் இறுதி எல்லைக்கு நம்பி யூசுப் வருகிறார் இழந்ததெல்லாம் கிடைத்து விடுகிறது பதினோரு நட்சத்திரங்கள் ஒரு சூரியன் சந்திரன் சஜிதா செய்வதாக கனவு கண்டேன் அந்த பதினோரு பேரும் அழைத்து வரப்பட்ட அவர்களுடைய பெற்றோர்களும் அழைத்து வரப்பட்டு எல்லோரும் அவர்களுக்கு சுஜிது செய்தார்கள் கனவு முழுமையானது வாழ்வின் இறுதி எல்லை யூசுஃப் யூசுப் இடத்திலே தனக்காக ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கப் போகிறாள் கேட்டார்கள் ரப்பி இறைவா மினல் மூல்க் நீ எனக்கு ஆட்சியை கொடுத்தாய் இந்த ஆட்சி உன்னால் கொடுக்கப்பட்டது என்னால் எடுக்கப்பட்டதல்ல நீ கொடுத்தாய் இந்த ஆட்சியை வல்லம் தனிமின் தகுதியில் கனவுடைய விளக்கத்தை நீ கற்றுக் கொடுத்தாய் இறைவா நீ கொடுத்த இழிம் இது நீ கொடுத்த ஆட்சி இது நான் சம்பாதித்ததல்ல நான் சென்றதும் அல்ல வானம் பூமிகளை படைத்தவன் நீ இயக்குபவன் நீ அது எப்படி இயங்கியதோ அப்படித்தான் நானும் இயங்கினேன் எல்லாவற்றையும் நீதான் செய்தாய் அந்த வலி ஃபித்துன்யாவல் ஆகிறா இறைவா நீதான் இந்த உலகத்திலும் என் தோழன் என் வாழ்வில் நான் எல்லா சோதனைகளையும் சகித்ததன் காரணம் நீ என்னோடு இருந்தாய் நீ என் தோழனாக இருந்தாய் நீ என்னை பாதுகாத்தாய் அந்த அல்லாஹுவை நேசனாக்குங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவை உங்களுக்கு நெருக்கமானவனாக ஆக்குங்கள் இந்த உலகத்தில் பல வாலிபர்கள் எண்ணிக்கொண்டார்கள் பெண்களோடு பேசுவதும் பழகுவதும் தான் இன்பம் அந்த பெண்ணை திருமணம் செய்வது தான் இன்பம் அதைவிட உலகத்திலே எதுவும் மேலானதில்லை என்று ஆனால் உண்மையில் இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அழகை பேணி தொழுகையில் இரண்டரக்காக தக்பீர் கட்டி உங்கள் இறைவனோடு பேசினால் அந்த இன்பத்திற்கு நிகராக உலகமெல்லாம் கொடுக்கப்பட்டாலும் ஈடாகாது அந்த வலி ஈ ஃபித்தும்யாவல் ஆஹ்ரா இறைவா நீதான் இந்த உலகத்திலும் என் தோழன் நாளை மறுமை என்று வரப்போகிறது அதில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் நீதான் தோழன் அந்த வலி ஈ ஃபித்தும்யாவல் ஆஹிரா உன்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் இரண்டுதான் வாழ்வின் வெற்றிக்கு நான் தேட வேண்டியது இதுதான் முஸ்லிமா இறைவா மரணிக்கும் போது என்னை முஸ்லிமாக மரணமாக செய்துவிட நல்ல மனிதர்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடையா அல்லாள் அல்ல எல்லாவற்றையும் அனுபவித்தவர் ஆட்சியில் அமர்ந்திருப்பவர் எல்லாம் கிடைத்துவிட்டது அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கிறார்கள் நீ கொடுத்தது இதுவெல்லாம் இதுவல்ல நான் இந்த உலகத்திலே தேடுவது நான் தேடுவதெல்லாம் நான் மௌத்தாகும் போது முஸ்லிமா இருக்கணும் மௌத்தாகும் போது கலிமா சொல்லிட்டு வஃபாத் ஆகணும் ஒரு வாலிபர் அல்லாஹ் ஒரு கருள் செய்யட்டும் அவர் அவரை சந்தித்துக் கேட்டேன் உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று அவர் சொன்ன பதில் என்னை வியப்படைய செய்தது அவர் சொன்னார் என் வாழ்க்கையின் நோக்கம் மூத்தாகும் போது லா இலாக இல்லல்லான்னு சொல்லணும் நான் கேட்டேன் இது சுயநலம் நீ விரும்புகிறாய் உனக்கு ஆனால் உன்னோடு வாழக்கூடிய மனிதர்களுக்கு எதை விரும்பி செல்வாய் எதை விட்டு செல்வாய் அவர் சொன்னார் நான் எப்படி லா இலாக இல்லல்லாவில் இறுதி நேரத்தில் மரணமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அதே போன்று என்னோடு இருக்கக்கூடிய எல்லோர்களையும் இதே நிலையில் மரணமாக செய்வதுதான் என் நோக்கம் என்றார் சுஹானல்ல அது நோக்கம் அது குறிக்கோள் அல் என் வாழ்வு முஸ்லிமாக என் மரணமாகும் போது நான் சொல்லக்கூடிய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் உலகமெல்லாம் என் ஊரெல்லாம் என் குடும்பமெல்லாம் என்னை சுற்றி நிற்கும் போது என் இறைவனை நோக்கி நான் செல்லக்கூடிய அந்த தருவாயில் எல்லா பொறுப்புகளையும் முடித்த மகிழ்ச்சியில் என்ன உ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உச்சரித்தால் அதுதான் வெற்றி தவஃஃபனி முஸ்லிமா அப்படி மரணிக்க கூடிய வாய்ப்பை இறைவா எனக்கு கொடு வல் ஹக்னி மி சாலிஹின் நல்ல மனிதர்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு யார் நல்ல மனிதர் யாக்கூப் யார் நல்ல மனிதர் இஸ்ஹாக் யார் நல்ல மனிதர் இப்ராஹிம் அவர்களோடு சேர்த்து விடு முஹம்மது ரசூலுல்லாஹ் மரணமாகும்போது சொன்னார்கள் மஅல்லசீன நஅமல்லாஹு அலைஹி மின் அன்பியீயின் வ صدیقீன் வ ஷுஹதா வ சாலிஹின் يا அல்லாஹ் என்னை நல்லவர்களோடு உண்மையாளர்களோடு நபிமார்களோடு என்னை இணைத்து விடையா அல்லா யூசுப் கேட்ட அதே பிரார்த்தனை தோழமையை நோக்கி செல்கிறேன் அல்லாவுடைய தூதருடைய கரம் கீழே விழுந்தது அவ்வளவுதான் மரணத்தை சொன்னார்கள் அழுதார்கள் எனக்குப் பிறகு முதலாவது நீதான் என்னை சந்திப்பாய் என்று அவர்கள் சிரித்தார்கள் தந்தை இறந்ததற்கு பிறகு ஆயிஷா கேட்டார்கள் அதை அல்லாஹ் அணுகா அல்லாவுடைய தூதர் எதையோ சொல்லும் போது ஏன் சிரித்தீர்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் என்னை மரணத்திற்கு பிறகு நான் தான் அவர்களை சந்திப்பேன் என்று நான் மரணித்து விட்டால் முகம்மது ரசூலை சந்திப்பேன் என்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன் ஃபிர் இல்லா அல்லா பிலால் மரணமாகும்போது சிரித்தார் மரணத்திலிருந்து அவருடைய மரணம் வரை அவர் வாழ்வு முழுவதும் கவலைப்பட்டார் பிரிவை நினைத்து மரணமாகும் போது ஏன் சிரிக்கிற பிலாலை மனைவி கேட்டார்கள் சொன்னார்கள் நாளை முகம்மதையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்கப் போகிறேன் என்று நல்ல மனிதர்களோடு வாழ்வது எங்கே இந்த உலகத்திலும் கபூரிலும் உலகத்தில் நல்ல மனிதர்களோடு வாழ்பவர்தான் மரணத்திலும் நல்ல மனிதர்களோடு இணைவார் மரணத்தில் நல்ல மனிதர்களோடு இணைந்தவர்தான் நாளை மறுமையிலும் நல்ல மனிதர்களோடு எழுப்பப்படுவார்